ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எஸ், நீங்கள் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நிறைய ஃபுட்டுங்களில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா மீன். மீன் பிடிக்காதவங்க நிறைய பேர் கிடையாது. நிறைய பேருக்கு மீன் பிடிக்கும். ஸோ மீன் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து ட்ரெண்டாகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஏரி வவ்வால் மீன் தான். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து இதை சாப்பிட்ருக்குறோம். அந்த மீன் தான் எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த ஒரு மீன் வந்து ஒரு கிலோ இருக்குது. ஒரு கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் சொன்னார். அதை பார்கிங் பண்ணி ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கி அவரே அதை கட் பண்ணியும் கொடுக்குறாரு. எப்பட்றா நீ வந்து இவர்கிட்ட கம்மி பண்ணி கேட்டு வாங்கலாம்னு நீங்கள் சொல்லலாம். இந்த அண்ணா எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர். நான் ரெகுலராக வாங்குறதுனால அவரே வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுத்தாரு. அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி மசாலாலாம் தடவிட்டு பேனில் எண்ணெயை விட்டேன். மசாலா என்னெல்லாம் போட்டேன்னா மிளகாத்தூள் போட்டேன், வீட்டில் அரைச்சது, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக வந்து எண்ணெய் போட்டுட்டு, எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம், அது போடாமல் வெறும் பூண்டை மட்டும் நல்லா இடித்து அதையும் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ஊற வச்சேன். அதுக்கப்புறம் எண்ணெயில் மீனை ஒவ்வொன்றா எடுத்து வறுக்க ஆரம்பித்தேன். போட்டோடனே நல்லா ஒரு அந்த பூண்டோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, கம கமன்னு. எண்ணெயில் பார்த்தீங்களா மீன் எப்படி பொரியுது, நல்லா பார்க்கும் போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆர்வம் வருது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு நெய் ஃப்ளேவரில் இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா. அதுக்கு நடுவில் நிறைய கொழுப்புங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நான் இப்போ கலட்டி எடுத்துட்டேன். ஸோ இது அப்படியே வந்து ஒரு ரச சாதத்தில் சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? எஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரசமும் தான் வச்சுருக்காங்க. ரச சாதத்துக்கு இந்த மீன் தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். செம்மையாக ஒரு கட்டு கட்டு போகிறோம். மீனை அப்படியே இந்த பக்கமும் திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு ஹையில் தான் வச்சுருக்கேன். இப்போ மீன் பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. திருப்பி போடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு கலரில் வந்திருக்குல்ல. இப்போ மீன் எல்லாம் திருப்பி போட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சிங்கன்னா மீன் உள்ளெல்லாம் நல்லா குக் ஆகிடும். பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன், பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. அந்த ஃப்ளேவர்ஸு அந்த கலர்ஸ்லாம் சேர்ந்து வேறு லெவலில் இருக்குது. ஒயிட் ரைஸை நான் இப்போ வந்து ஒரு தட்டில் போட்டுக்கிறேன். இது குக்கர் ரைஸுக்கு ரசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டாச்சு. இப்போது நல்லா மிளகு ரசம் ஆக்கியிருக்கோம். ரசம் வந்து இப்போ தான் அடுப்பில் வச்சுருக்கோம். மார்னிங்காக ஆக்குனதுனால ஆறி போச்சு. அதை இப்போ சாப்பாட்டில் நல்லா தளர, எப்போவுமே ரசம் கொஞ்சம் தளர விட்டு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லி தெரிய வேண்டியதில் நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இன்னொரு அடிஷ்னலாக இது கூட வந்து கொஞ்சமாக நெய்யும் விட்டு நீங்கள் சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை, அதையே சாப்பிட்றலாம். இப்போது மீனை வந்து அழகாக எடுத்து சாப்பாடு மேலே சர்வ் பண்ணுவோம். உலகத்துலேயே நிறைய ஃபுட்டு வந்து செம்மையாக இருந்தாலும் இந்த ரசத்துக்கு மீனோட காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருக்கும். மஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.